எல்லோரும் நம்பும்படி சொல்லும் திறன் இருந்தா சொல்லிலே உண்மையில்லே. உள்ளதே உள்ளபடி சொல்லும் மனிதனிடம் உணர்த்திடும் திறமையில்லே. உண்மையும் நம்ப வைக்கும் திறனும் அமைந்திருந்தா உலகம் அதை ஏற்பதில்லே.
வணக்கம். சேலம் மாவட்டம் சேலம் மாநகர மக்களுக்கும் Salem VOC மார்க்கெட், அதாவது தினசரி நாளங்காடி மார்க்கெட்டில் உள்ள விவசாயிகளுக்கும் வியாபாரிகளுக்கும் கடந்த 2024ஆம் ஆண்டு மார்ச் மாதம் முதல் மக்களுக்கு நடந்து செல்லக்கூடிய, வாகனம் செல்லக்கூடிய இடத்தில் கடைகளை போட்டு பாதைகளை ஆக்கிரமித்துள்ளார்கள். அதற்கு சம்பந்தமாக பல எண்ணற்ற புகார்களை முதல்வரின் உதவி மையத்தின் மூலம் மாநகராட்சிக்கு புகார் மனு பல எண்ணற்ற மனுக்களை அளித்துள்ளேன். பல பதில்களும் வாங்கியுள்ளேன். அவ்வாறு அவர்கள் எந்த ஒரு முயற்சியும் எடுத்து ஆக்கிரமிப்பை அகற்றிவிட்டோம் என்று தான் சொன்னார்கள். அகற்றுவார்கள், மறுபடியும் போடுவார்கள். பிறகு நான் மெட்ராஸ் உயர்நீதிமன்றத்தில் வழக்கு தொடர்ந்து அதிலும் பல முறை பல போலி ரிப்போர்ட்டுகளை கொடுத்தார்கள் மாநகராட்சி நிர்வாகம். நீதிபதி கண்டனம் தெரிவித்தார். அதன் பிறகு ஆதாரத்தை கொண்டு ஒரு ஆர்டர் கொடுத்துள்ளார்கள் ஆக்கிரமிப்பை அகற்றச் சொல்லி. இது மக்கள் அங்கே வந்து நடந்தே செல்ல முடியாது, வாகனம் செல்ல முடியாது. பார்க்கிங் வண்டி நிறுத்துறதுக்கு இடம் ஒதுக்கியும் அங்கே யாரும் வண்டி நிறுத்துறது இல்லை, வழியிலேயே நிறுத்திக்கிறாங்க. ஒரு அவசர காலத்தில் ஏதாவது ஒரு பிரச்சனைனா ஒரு தீயணைப்பு வண்டியோ எந்த வண்டி எதுவுமே ஒரு அவசரத்துக்கு பெரிய வண்டி போக முடியாது. யாராவது ஒரு மயக்கமே போட்டு விழுந்துட்டாங்க பண்ணிட்டாங்க, ஒரு ஆம்புலன்ஸ் உள்ளே போக முடியாது. நகர கட்டிட கட்டமைப்புக்கு எவ்வாறு வழி உள்ளதோ அவ்வாறு வழி அங்கு இல்லை. அப்படி இருக்கையில் அங்கு உள்ள ஏற்கனவே பல வியாபாரிகளையும் விவசாயிகளையும் ஏமாற்றி அங்கு கடையை ஒதுக்கி பணம் வாங்கினதாக சொல்கிறாங்க. அது உண்மையாக பொய்யாங்கிறது நமக்கு தெரியாது.
அப்படி ஏன் வந்து மாநகராட்சியிடம் முறையிட்டு எங்களுக்கு கடை அங்கே ஒதுக்கி கொடுங்கன்னு உத்தரவு வாங்குங்க. அப்படி வேணால் வைங்க. மாநகராட்சி உத்தரவு கொடுத்தா இங்கே கடை வைக்கலாம் அப்படின்னா உத்தரவு வாங்குங்க. இதை விட்டுட்டு அங்கே இருக்கிற உங்களை ஏமாற்றி பொறுக்கி திங்கிறவனுங்களை வச்சு நீங்கள் மீண்டும் ஏமாறாதீங்க. இதுக்கு ஒரு நிரந்தர தீர்வு காணுங்கள், நிரந்தரமான தீர்வு காணுங்கள். இது குத்தகை எடுக்கிறவர்கள் பல பேர் மாறுவார்கள். ஆனால் வியாபாரிகளோ விவசாயிகளோ அங்கே மாறப்படுவதில்லை. வாழையடி வாழையாக உங்கள் குடும்பத்தில் உள்ளவர்கள் தான் வருவார்கள். அதை புரிந்து கொள்ளுங்கள். இதை முறையாக யாரிடம் சொன்னால் நடக்கும் என்று பாருங்கள். இவர்கள் அனைவரும் கழக ஆட்சிக்கு அவப்பெயர் உண்டு பண்ணுவதற்கு தான் செய்து கொண்டிருக்கிறார்கள். அங்குள்ள உங்களை ஏமாற்று பணம் பெற்றவர்கள். நீங்கள் பணம் கொடுத்திருந்தா, நீங்கள் பணம் கொடுத்தது உண்மையாக இருந்தால் அவர்கள் ஏமாற்றுக்காரர்கள். கழக ஆட்சிக்கு அவப்பெயரை உண்டு பண்ணுவதற்காக அவர்கள் செய்யும் சதி. ஆகையினால் நீங்கள் பணம் கொடுத்தது உண்மையாக இருந்தால் நீங்கள் அனைவரும் ஒன்று கூடி, மறந்துடாதீங்க. தனியாக நான் போய் பண்ணிவிடுவேன்னா ஒன்றும் பண்ண முடியாது. சட்டத்தை மீறியோ நீதிமன்றத்தை மீறியோ யாரும் ஒன்றும் பண்ண முடியாது. சட்டத்துக்கு தேவை ஆதாரம், உண்மை. பொய்யும் ஜெயிக்கும், அது கர்மாவில் தப்பிக்காது. அதை முதல் புரிஞ்சுக்கிங்க. நீங்கள் எல்லாம் கடன்பட்டு இடத்த விற்று நகையை அடமானம் வச்சு கடை வாங்கினதாக சொல்கிறாங்க. அது உண்மையாக பொய்யாங்கிறது உங்களுக்கு தான் தெரியும். சொந்த காசை, உழைச்ச காசை வீண் பண்ணாதீங்க. கயவர்களை நம்பியும் ஏமாற்றுக்காரர்களை நம்பியும் மீண்டும் மீண்டும் பணம் கொடுத்து ஏமாறாதீங்க. நிரந்தர தீர்வு ஞாபகம் வச்சுக்கோங்க. வாழையடி வாழையாக நீங்கள் தொழில் செய்யக்கூடியவர்கள், குடும்பம் குடும்பமாக, அதை புரிந்து கொள்ளுங்கள். குத்தகை எடுப்பவர்கள் மாறலாம், உங்கள் வியாபாரத்தின் மாறுமா? மாறாது. அதை முதல் புரிந்து கொள்ளுங்கள். ஆகையினால் இடைத்தரகர்கள் நிறைய பேர் உங்களோடய இருப்பானுங்க. அவனுங்களை முதல்ல நம்பாதீங்க. அவனுங்களை மாதிரி ஒரு அயோக்கியன் உலகத்தில் யாரும் இல்லை. உங்களுக்கு அமைஞ்ச புரோக்கர் சில பேர் இருக்கிறாங்க, உங்களுக்கே அது தெரியும். பாருங்கள், அவங்களெல்லாம் விட்டுறாதீங்க. யாரையும் நம்பாதீங்க தயவு செய்து. சட்டத்தை மீறி ஒன்றும் பண்ண முடியாது. நீங்கள் பணம் கொடுத்தது உண்மையாக இருந்தால் நீங்கள் அனைவரும் ஒன்று கூடி, ஏன்னா இதெல்லாமே கழகாச்ச பேரை கெடுக்கணுங்கிறதுக்காக அவனுக்கு செஞ்ச சதி, உள் சதி. இது அனைத்தும் நமது மத்திய மாவட்ட செயலாளர் அண்ணன் திரு ராஜேந்திரன் அவர்களுக்குலாம் தெரியாது. ஆகையினால் நீங்கள் எல்லாம் ஒன்று கூடி, மறந்துடாதீங்க, ஒன்று கூடி அண்ணன் ராஜேந்திரன் அவர்களை பார்த்தால் உங்களுக்கு ஒரு தீர்வு கிடைக்கும். ஏன்னா அவர் கழக ஆட்சிக்கும் கழகத்துக்கும் அவபெயர் உண்டு பண்ணுவன் எவனாக இருந்தாலும் விடமாட்டார். கழகத்து மேல் பற்றுள்ளவர், தளபதியார் மேல் பற்றுள்ளவர்.
இளம் தலைவர் மேல் பற்றுள்ளவர், ஞாபகம் வைத்துக் கொள்ளுங்கள். கழகத்துக்கு அவப்பெயர் பண்றவன் எவனாக இருந்தாலும் நான் எடுத்து காட்டுவேன். தலைவர் வீரபாண்டியார் காலத்திலும் சரி, அண்ணன் ராஜேந்திரன் காலத்திலும் சரி, கழகத்துக்காக மட்டும்தான் நான் வீரபாண்டியாரை வைத்து 10 ரூபா பொறி வாங்கி திங்கவில்லை, அண்ணன் ராஜேந்திரனை வைத்து 1 ரூபா கள்ள மிட்டாய் வாங்கி திங்கவில்லை. கழகம் எனது உயிர், என் ஜாதி, என் உணர்வு. புரிந்து கொள்ளுங்கள். மீண்டும் மீண்டும் சொல்கிறேன், காலத்துக்கு நீங்கள் வியாபாரம் செய்யக்கூடியவங்க, அதை முதல் புரிஞ்சிக்கிங்க. இதுக்கு நிரந்தர தீர்வு யாருன்னா அமைச்சர் அவர்கள் தான். அவரிடம் போய் நீங்கள் அனைவரும் ஒன்று கூடுங்கள், ஒற்றுமை தான் ஜெயிக்கும். முதல் புரிந்து கொள்ளுங்கள், ஒற்றுமை தான் ஜெயிக்கும். அவன் போனால் தப்பு, இவன் போனால் தப்பு, இவன் கூட நம்ம போகலாமா அப்படிங்கிறதெல்லாம் நினைக்காதீங்க. அங்கே வியாபாரம் செய்யக்கூடியவர்கள் பணம் ஏதாவது கொடுத்து ஏமாந்துருந்தா, சும்மாவே நீங்கள் பணம் கொடுத்தோம்லாம் சொல்கிறதெல்லாம் பொய் பேசக்கூடாது. முதலில் புரிந்து கொள்ளுங்கள். பணம் கொடுத்திருந்தா மக்கள் மத்தியில் பரவலாக பேசப்படுகிறது. நானும் புகாரில் அப்படிதான் கொடுத்துள்ளேன். 2 வருடமாக கொடுத்துருக்கிறேன் புகார் முதல்வரின் உதவி மையத்தில். அவ்வளோ ஆதாரங்கள், அவ்வளோ பதில்கள் வைத்துள்ளேன். ஆகையினால் மீண்டும் இதை வந்து கோர்ட்டில் போய் நாங்கள் வந்து நிறுத்திடுவோம் பண்ணிடுவோங்கிறவன் பேச்சை நம்புறது உங்களுடைய அறியாத முட்டாள்தனம். அதை முதல் புரிஞ்சுக்கிங்க. கண்ணுக்கு தெரியும் முழு பூசணிக்காயை சோத்தில் மறைக்க முடியுமா? அங்குள்ள ஆக்கிரமிப்புகள் அனைத்தும் முழு பூசணிக்காய், ஞாபகம் வைத்துக் கொள்ளுங்கள். பாதை அனைத்தும் பாதை, பாதையை ஆக்கிரமிப்பது சட்டப்படி குற்றம், ஞாபகம் வைத்துக் கொள்ளுங்கள். அனைவரும் ஒன்று கூடுங்கள், வெற்றி பெறுங்கள், நிம்மதியாக வியாபாரம் செய்யுங்கள். உங்களுக்காக அரசாங்கம் இடம் ஒதுக்கி கொடுக்கும், அரசாங்கத்தை நாடுங்கள். அரசு மக்களுக்காக தான் செய்ய சேவை காத்து கொண்டிருக்கிறது அரசாங்கம். ஆகையினால் அரசாங்கத்தை நாடுங்கள், மாநகராட்சி அதிகாரிகளை நாடுங்கள். எங்களுக்கு வாழ்வாதாரத்துக்கு வேறு வழி செய்யுங்கள். பாதையோரத்தில் கடை வைப்பதற்காக திட்டங்கள் உள்ளது, அதில் எவ்வாறு அமைக்க வேண்டும் என்று அதனை பார்த்து அதை பின்பற்றி அமையுங்கள். அதை விட்டுட்டு மக்கள் நடந்து போகக்கூடிய அவசர கால வழி கூட இல்லாமல் வழியை ஆக்கிரமித்து மாநகராட்சி இடத்தை வாங்குவதற்கோ அனுபவத்திற்கோ உங்களுக்கு எந்த உரிமையும் கிடையாது. உள்கட்டமைப்பு கடைகள் இருக்குது, கடையில் போய் உட்காருங்க, கடையில் வியாபாரம் பண்ணுங்க. பாதையிலேயே வியாபாரம் பண்ணணும். முதல்ல புரிஞ்சிக்கங்க. கழக ஆட்சியை சிரமப்படுத்துறதுக்கு பல பேர் கழக ஆட்சியை குறை சொல்வதற்கோ உங்களை வச்சு பயன்படுத்துகிறாங்க மறைமுகமாக. அவர்களை எல்லாம் முகத்திரை கிழித்து அமைச்சரிடம் காட்டுங்கள். அவருக்கு இங்கே என்ன நடக்குதுன்னு உங்களை வந்து மார்க்கெட்டில் வந்து பார்க்குறது அமைச்சரோட வேலை கிடையாது. நடப்பதை போய் யாராவது சொன்னால் தான். அதை நீங்கள் ஒன்று கூடி போய் சொல்லுங்கள். நிச்சயமாக உங்களுக்கு ஒரு நல்ல வழி காட்டுவார் அண்ணன். மக்களுக்காக வாழக்கூடியவர், கழகத்திற்காக வாழக்கூடியவர். கழகத்துக்கு அவப்பெயர் வருது என்றால் அதை விட்டு கொடுக்க மாட்டார். அதை முன்னின்று சரி செய்து உங்களை காப்பாற்றுவார். அனைவரும் ஒன்று கூடுங்கள், வெற்றி பெறுங்கள், நல்லபடியாக வியாபாரம் செய்யுங்கள். வணக்கம். வரும் தேர்தலில் திராவிட முன்னேற்ற கழகம் உதயசூரியன் சின்னத்துக்கு வாக்களியுங்கள். மீண்டும் இந்த ஆட்சி அமைய வாழ்த்துங்கள். நன்றி, வணக்கம்.